என்ன மீராம்பாய் இங்கே நிற்கிற மாதிரி இருக்கு.
சரி, நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்தேன். ஒரு முக்கியமான ஒரு தகவலுக்காண்டி வந்தேன். தகவல் பார்த்து ஆஃபீஸரை பார்த்து பேசிட்டேன். நான் வாங்க, ஒரு டீ அடிச்சுட்டு பேசுமா? வாங்க, அப்படியே வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடுறேன் நானும். சரிங்க. ஆனால் நம்ம ஊருக்காரர் ஒரு ஆள் டீ கடை இருக்கான். டீ நாட்டு சக்கரை நல்லா போடுறாங்க. வாங்க, அப்படி குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு டீக்கு போவோம்.
சொல்லுங்க, சொல்ல போகிறது இல்லைங்க. என்ன முக்கியமான விஷயம்?
என்ன முக்கியமான விஷயம், பாய் நம்ம ஊர் பாய் தான் இஞ்சி டீ போடுறாப்புல, அப்படியே குடிச்சிட்டே பேசுவோங்க.
நீங்கள்
என்ன வேற நீங்க என்ன இந்த பக்கம்?
நான் சேர்ந்து ஒருத்தர் பார்க்க வந்தேன். பார்த்தோன்னே சரி நீங்கள் போடுறோம். நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறது என்ன
அந்த இப்போ இந்த மெயின் பிரச்சனையே வந்து லைசன்ஸ் எடுக்கிறது தான். அது காருக்காக இருந்தாலும் சரி, டூ வீலருக்காக இருந்தாலும் சரி, லைசன்ஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. டீ போட்டீங்களா? நல்ல நியாயமா நயமா போட்டிருக்காப்ல. அப்புறம் என்னன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா, மாற்றுத்திறனாளி சகோதரர்கள், அவங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு.
சிரமம்.
ஆமா, இங்க போ அங்க போ, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆட்டோ ஓட்டுறது, கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது பெரிய ஒரு சிரமமா இருக்கு. இந்த சிரமத்தை வந்து எப்படி எதிர்கொள்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில் உள்ள அதிகாரியை வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட நேரடியாக, சார் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, மாற்று மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி இடையூறு இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் சொல்ற ரீசன் என்னன்னா, நீங்க வந்து கையோ இல்லை காலு இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி இருந்தனா மாற்றுத்திறனாளி உள்ள அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அந்த எந்த குறைபாடு இருக்கோ அந்த டாக்டர்கிட்ட அணுகி ஒரு சர்டிஃபிகேட்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட் மட்டும் அவங்க கொடுப்பாங்க. எப்படின்னா அவங்களுடைய ஓன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
யூஸ்
இப்போ சொந்தமாக கார் வச்சுருப்பாங்க, ஆட்டோ வச்சுருப்பாங்க, டூ வீலர் வச்சுருப்பாங்க, வாடகைக்கு போகாம ஓன் பர்பஸ்க்கு ஓட்டிக்கலாம். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கான மருத்துவ சான்றிதழ், அந்த இன்ஸ்பெக்டர் தான் வந்து அந்த போக்குவரத்து அலுவலர் இருக்கார்ல, அவர் தான் அந்த முக்கியமான இதுக்கு வந்து டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறதே அவர் தான். அவர் அதான் சொல்றாரு,
ஸோ இப்போ வந்து பெர்சனல் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
பர்சனல் யூஸ் பண்ணிக்கலாம், சொந்தமாக அந்த வாடகை வண்டி ஓட்டுற டிரைவிங் பண்ண வேணாம்.
டிரைவராக அது மாதிரி போகக்கூடாது.
இது நல்ல இன்ஃபர்மேஷன் தான், மக்களுக்கு பயன்படும்.
நல்ல இன்ஃபர்மேஷன். அது போக வந்து இன்னொரு விஷயம்னா, இந்த சில சில பேர் வந்து கண்ணு குறைபாடு இருக்கும்ல, ஒரு கண்ணு நல்லா தெரியும், இன்னொரு கண்ணு வந்து தெரியாது, இல்லை கொஞ்சம் இது பற்ற மாதிரி இருக்கும்.
டெஸ்ட் பண்ணணும்.
அந்த மாதிரி சகோதரர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேரடியாக ஐ கண் சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க. ஒரு கண் நல்லா தெரியும், ஒரு கண் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுக்கு வந்து அரசு மருத்துவமனை இல்லை கண் சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில் வந்து ஒரு சான்றிதழ் வாங்கி, இப்போ எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்களா. நீங்கள் அப்ளை பண்ணுறதுலாம் வந்து நேரடியாக போகணும். இப்போ லேனர் போடுறது எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. அதான் நம்ம நேரடியாக வந்து கேட்கறதுக்கு காரணமே அதான். அதில் கேட்க முடியாது, நேரடியாக வந்து கேட்டால் தான் ஒரு ஆலோசனைக்கு நேராக வந்து கேட்கும்போது அவர் அதான் சொல்றார், பேனர் போட்டு போடுறதுக்கு முன்னாடி, நீங்கள் ஆன்லைனில் பேனர் போடுறதுக்கு முன்னாடி, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி சகோதரர் வந்து நேரடியாக என்ன செய்யுங்க, அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட வந்து கேட்டுருங்க.
அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே
அவர் சில நிறைய ஆலோசனைகள் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, நாங்களாம் ஓட்ட முடியுமா, அதெல்லாம் ஓட்ட முடியாது, பிடிச்சி போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து இலகுவாக வச்சுருக்காங்க.
சர்டிஃபிகேட் எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து.
சர்டிஃபிகேட் தான் முறையாக வந்து அந்த வட்டாட்சியர் அலுவலகம் வந்து அணுகுனா அவங்க வந்து முறையாக என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதனால யாரும் எந்த விதமான ஒரு பயம் வேண்டாம். நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கு வந்து லைசன்ஸ் வந்து எடுக்கலாம். அதுக்கு முறையான மருத்துவ சான்றிதழை கொண்டு அந்த அலுவலரை தொடர்பு கொண்டோம்னா உங்களுக்கு உண்டான லைசன்ஸ் வந்து கிடைக்கும். இதே மாதிரி சின்ன சின்ன பயனுள்ள தகவல் வந்து Social Pakkangal நீங்கள் வந்து அப்படி புரட்டிகிட்டே இருந்தோம்னா பயனுள்ள தகவலை வந்து நாங்கள் அள்ளித்தரோம். நன்றி.